எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சேமிப்பு பற்றிய ஒரு சில கருத்துக்கள். அதாவது இந்த புத்தகத்துடைய இந்த சாப்டரோட பேரே பார்த்திங்கன்னா சேவ் மணி. ஆத்தர் சொல்கிறாரு, உலகத்தில் பொதுவாக மூன்று விதமான மக்களை பார்க்கலாம். ஒன்று சேமிப்பு பண்ணுறவங்க, இன்னொருத்தங்க நம்மளால் சேமிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, மூணாவது நம்மளால் சேமிக்க வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க. இது கடைசியாக சொன்ன அந்த இரண்டு குரூப்புக்காக தான் இந்த சாப்டரை நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொல்கிற ஒரு சில பாயிண்ட்ஸ் இந்த சாப்டரில் அவர் சொல்லியிருக்கார். நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக கோத்ரூ பண்ணலாம். முதல்ல சொல்கிற பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருமானமோ அல்லது உங்கள் முதலீட்டின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸோ உங்களுடைய செல்வத்தை வளர்வதற்கு ஓரளவு பங்காற்றுதுங்கிறது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே உங்களை பெரிய செல்வந்தராக ஆக்காது. நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உங்களை செல்வந்தராக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல சேமிப்புக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். சேமிப்பு என்பது வரும் பணத்தை பெரிய அளவில் ரிஸ்க் இல்லாத விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் போட்டு வைக்கிறதுக்கு பேர் நம்ம சேவிங்ஸ்ன்னு சொல்லலாம். இன்வெஸ்டிங்ன்றது நீங்கள் ரொம்ப யோசனை பண்ணி ஒரு அதிக அளவு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்வது. சேவிங்ஸ் என்பது லிட்ரலாக சேர்த்து வைப்பது, வருவதை அப்படியே வைத்திருப்பது அல்லது ரிஸ்க் குறைவான விஷயங்களில் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. 1970களில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு ஆயில் ஷாக்குன்னு ஒரு விஷயம் நடந்தது. ஆயில் ஷாக் அப்படின்னா என்னென்னா, ஆயில்னு அவங்க சொல்கிறது க்ரூட் ஆயிலை சொல்கிறாங்க. அதாவது எரிபொருள் சம்மந்தப்பட்ட ஒரு டேர்ம் அது. 1970களில் பெட்ரோலுக்கான மிகப்பெரிய தட்டுப்பாடு நிலவியது. இது உலகம் பூராவும் நடந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயிலோட விலை ரொம்ப அதிகமாகிடுச்சு. அமெரிக்கா அரபு நாடுகளிலிருந்து பெட்ரோல் இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெட்ரோல் மட்டும் இல்லாமல் கச்சா எண்ணெய் அவங்க இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ணாங்க அப்படின்னா, அதிக அளவு பெட்ரோலை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் யாரும் இறங்கலை. ஆனால் இப்போ வந்துட்டு அதிகமான பெட்ரோல் தேவை இருக்குன்னா ரெண்டு விதமாக நம்ம இந்த பிரச்சனையை கையாளலாம். ஒன்று, அதிக அளவில் பெட்ரோல் தயாரிப்பது. ரெண்டு, பெட்ரோலுக்கான தேவையை குறைப்பது. இதில் ரெண்டாவது விஷயத்தை தான் அமெரிக்காவில் செஞ்சாங்க. அதாவது தேவையை குறைப்பது அப்படின்னா குறைந்த அளவு பெட்ரோல்லையே இன்னும் அதிக தூரம் ஓடக்கூடிய கார்கள், இன்னும் அதிகமாக நல்லா வேலை செய்யக்கூடிய சாதனங்கள், இந்த மாதிரியான அறிவியல் பூர்வமான விஷயங்களை செஞ்சு இருக்கும் அந்த குறைந்த அளவு பெட்ரோலை வைத்துக்கொண்டு அதிக அளவு உற்பத்தி திறனை எப்படி பெருக்குவது அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணாங்க. இதே தான் பணம் சம்மந்தமாகவும் நாம் இதே லாஜிக்கை நம்ம கரெக்டுன்னு சொல்லலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்க் ஆகுமா ஆகாதா, அதாவது ஷேர்ஸ்லேயோ கோல்டுலேயோ ஏதோ ஒரு பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, அது ஒர்க் ஆகலாம், ஆகாமல் போகலாம், எவ்வளோ நாளைக்கு அது நிலைத்து நிற்குங்கிறது அவ்வளோவா சொல்ல முடியாது. ஆனால் பர்சனல் சேவிங்ஸ் அண்ட் ஃப்ரூகாலிட்டி அப்படின்னு சொல்கிறார். அதாவது தனிப்பட்ட நபர் அவருடைய சேமிப்பிலும் சிக்கனமாக இருப்பதும் மட்டுமே வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களால் ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், பாண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை லேண்டாக இருக்கட்டும், அதனுடைய விலை ஏற்ற இறக்கங்கள் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் பர்சனலாக சேவ் பண்ணுறது, நீங்கள் சிக்கனமாக இருப்பது உங்கள் கண்ட்ரோல் இருக்கிற விஷயம். இதில் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறார், wealth is just the accumulated leftovers after you spend what you take in. உங்களுக்கு கிடைக்கும் பணத்தை நீங்கள் செலவு செய்தது போக மீதி இருப்பது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பது தான் உங்களை பெரிய செல்வந்தராக்கும்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். இதில் ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தேவைப்படும் செல்வம் என்பது உங்களுடைய தேவைகளை பொறுத்தது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு நல்ல சூப்பரான இன்வெஸ்டர், அவர் ஸ்டாக்ஸு விதவிதமாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு. இன்னொருத்தர் வந்து அவ்வளோ பெரிய இன்வெஸ்டர்லாம் கிடையாது. ஸோ முதல் ஆள் அந்த நல்ல இன்வெஸ்டர்னு சொல்கிறவர் வந்து அவருடைய முதலீட்டுக்கு மிக அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. ரெண்டாவது ஆள் வந்து பெரிய அளவில் ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த ரெண்டாவது ஆள் வந்து, அதாவது அதிக அளவு ரிஸ்க் எடுக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுறவருக்கு வந்து அவருக்கான தேவைகள் குறைவாக இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் நபர், அதாவது அதிக அளவில் அதிகமான ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு ஆள் வந்து அவருடைய தேவைகளும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்க 2 பேருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது குறைவான பணத்தை வைத்து நிறைவடைவது என்பது, குறைவுன்னு சொல்கிறது வந்து என்னென்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு குறைந்த பகுதியை செலவு செய்து அதிலேயே நீங்கள் சந்தோஷம் அடைந்து மீதம் இருக்கும் பகுதியை நீங்கள் சேவிங்ஸாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பண்ணிங்கன்னா அதுவே உங்களை செல்வந்தராக்கும் வழி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து சேவிங்ஸ் ரேட் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஹை சேவிங்ஸ் ரேட் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பணத்தில் மிகப்பெரிய அளவை நீங்கள் சேமிக்கிறீர்கள் என்றால் அது வந்து உங்களுடைய சேவிங்ஸ் ரேட்டை ரொம்ப அதிகமாக ஆக்கும். சேவிங்ஸ் ரேட்டு நீங்கள் சொல்கிறது ஒரு பர்சன்டேஜ்னு சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு 10, ஒரு 20, 30% செலவு செய்தோ அல்லது ஒரு 40% செலவு செய்தோ மீதி 60% வந்து கொஞ்சம் சேவ் பண்ணியோ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியோ வச்சிங்கன்னா அதுதான் சிறந்த வழி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் வந்து நம்ம நிறைய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்ம்ஸ் பற்றி நிறைய இதில் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா மக்களிடம் பணத்தை வாங்கி அதை அவர்கள் முதலீடு செய்து அதில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு அவர்கள் லாபம் சம்பாதிப்பது தான் அந்த அந்த நிறுவனங்களுடைய வேலை. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்க அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு வருஷம் 3% கொடுத்தாங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 3.2% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்காக அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. அதனால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய ரிட்டர்ன்ஸ், அதாவது நீங்கள் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஸ்டாக்ஸு, கோல்டு இந்த மாதிரி விஷயங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் போட வேண்டிய எஃபர்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அதுவே சேவிங்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்துனீங்கன்னா அந்த அந்த உங்களுக்கு அந்த ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் குறைவாக வந்தாலும் ஹையர் சேவிங்ஸ் ரேட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவு ஈடு கட்டிவிடும் அப்படின்றது தான் இங்கே இவர் சொல்கிறார். அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அதாவது முதலீடு செய்வதையே ஒரு தொழில் மாதிரி செய்யக்கூடிய ஆட்களும் இருக்கிறார்கள். அவர்களும் இதே போல தான் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்னும் அதிகமான ரிட்டர்ன் வர்றதுக்கு, ஒவ்வொரு வருஷமும் ஹையர் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர்றதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு ரொம்ப யோசித்து கஷ்டப்பட்டு பல பல விஷயங்களை செய்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இவர்களெல்லாம் இவர்களுடைய செலவில் ஒரு சின்ன பகுதியை குறைத்தாலே இவர்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை இன்னும் இவங்களுக்கு அதிகமாக கண்ணுக்கு தெரியும். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இவ்வளோ அமௌண்ட்டை போட்டுட்டு எனக்கு ஒவ்வொரு வருஷமும் இவ்வளோ அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரணுன்றதுக்காக ஸ்டாக்ஸை வாங்குறது, விற்கிறது, ரிசர்ச் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பலர் செய்கிறாங்க. அதை செய்யாமல் உங்களுடைய சேவிங்ஸை, உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை அதிக அளவில் வெளியே போகாமல் நீங்கள் பார்த்து கொண்டாலே அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொன்று இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, பணத்தால் வந்து நம்ம மற்றவங்களை அதிக அளவு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம பணத்தை பெரிய அளவில் செலவு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதாவது ஆரம்பத்தில் நீங்கள் உங்களுக்கு ஓரளவு வருமானம் வரும், அந்த வருமானத்தை வைத்து உங்களுடைய தேவைகள் என்ன என்ன என்று நீங்கள் நினைப்பீர்கள். பிறகு கொஞ்சம் அதிகமான வருமானம் வரும், வந்த பிறகு உங்களுடைய தேவைகளும் அதை போலவே அதிகரிக்கும். முதல்ல ஸ்கூட்டரில் போனவர் கார் வாங்கணும்னு நினைப்பார். அடுத்து கார் வாங்கின உடனே அடுத்து வந்து அவருக்கு இன்னும் சற்றே அதிகமான வருமானம் வரும் பட்சத்தில் ஹை எண்டு கார் வாங்கணும்னு நினைப்பார். அதுக்கு இருக்கிற காரை விற்றுட்டு அதில் ஒரு லாஸ் பண்ணி ஹை எண்டு காரை வாங்குவார். அப்புறம் ஹை எண்டு காருக்கு மெயின்டெனன்ஸ் பே பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் இவர் சொல்கிறாரு. ஸோ இப்படி பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவைகள் வந்து நம்முடைய வருமானத்தை போலவே தேவைகளும் அதிகரித்து கொண்டே தான் போகும், இதற்கு முடிவு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்க ஒரு வழி வந்து உங்களுடைய வருமானத்தை பெருக்குவது இல்லை, உங்களுடைய ஹியூமிலிட்டியை பெருக்குவதுன்னு சொல்கிறார். ஹியூமிலிட்டி அப்படின்னா அதாவது ஒரு தன்னடக்கம்னு சொல்லலாம். இல்லை மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன பெரிதாக நினைக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு கவலைப்படாத ஒரு மனநிலையாக அது இருக்கலாம். அதனால் நீங்கள் பெருக்க வேண்டியது உங்களுடைய ஹியூமிலிட்டியே தவிர உங்களுடைய வருமானத்தை பெரிய அளவில் பெருக்கலைனாலும் பரவாயில்லன்னு இவர் சொல்கிறார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார்னா, இந்த இடத்துல சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பொதுவாக சேவிங்ஸ் அப்படின்னா உங்களுடைய வருமானம் அதுலேருந்து உங்களுடைய செலவை மைனஸ் பண்ணால் உங்களுடைய சேவிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, உங்களுடைய வருமானம் அப்புறம் அதுலேருந்து உங்களுடைய ஈகோவை மைனஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஈகோன்னு ஏன் சொல்கிறாரு? இப்போ ஒருவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வருமானமாக வருகிறது, ஆனால் அவர் வந்து தன்னை பற்றி மற்றவர்கள் பெருமையாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ இருந்த ஒரு ஆளாக இருந்தார் அப்படின்னா அவர் வந்து அதிகமாக செலவு செய்யக்கூடும்.
1,00,000 ரூபாய் சம்பாதிக்கும் ஒருவர் வந்து தன்னை மற்றவர்கள் பெரிதாக மதிக்க வேண்டும் என்று நினைத்து அதில் ஒரு 90,000 ரூபாய் செலவு செய்கிறார் என்றால் வெறும் 10,000 மட்டும்தான் அவர் கையில் நிலைக்கும். இதுவே வந்து அவர் குறைவான செலவு செய்பவராக இருந்தால், அதாவது ஈகோ குறைவான ஒரு மனிதராக இருந்தால், குறைவான பகுதியை மட்டும் செலவிட்டு மீதியை அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சேவிங்ஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதைத்தான் வந்து when you define savings as the gap between your ego and your income, you realize why many people with decent income save so little அப்படின்னு சொல்கிறார். அதாவது பலருக்கு வந்து மிக அதிகமான வருமானம் இருந்தாலும் அவர்கள் அதிகமான ஈகோ இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய சேவிங்ஸ் மிக மிக குறைவாகவே இருக்கும். இது தவறான ஒன்று அப்படின்னும் சொல்கிறாரு. இன்னொன்று என்ன சொல்கிறாரு, மிகப்பெரிய அளவில் பணக்காரராக இருந்து மிகப்பெரிய அளவில் சேவிங்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் அப்படின்னு பெரிய அளவில் கவலைப்படாத ஆட்களாகவே இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தையும் ஆணித்தரமாக இவர் சொல்கிறார். அதாவது உங்களுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து குறைவாக செலவு செய்வதால் மட்டுமே அது நடைமுறைக்கு சாத்தியப்படும். நீங்கள் வந்து எப்போ குறைவாக செலவு செய்வீர்கள் அப்படி என்றால், நீங்கள் குறைவாக ஆசைப்பட்டால், பொருட்களின் மேல் உங்களுடைய ஆசை குறைவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குறைவாக செலவு செய்வீர்கள். நீங்கள் எப்போ பொருட்களின் மேல் குறைவாக ஆசைப்படுவீர்கள் என்றால், மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றி பெரிய அளவு கவலைப்படாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் பொருட்களின் மீது மிக குறைவாக நீங்கள் ஆசைப்படுவீர்கள். இதில் சொல்கிற இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக தான் பணம் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. காரணமே இல்லாமல் சேவ் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீடு வாங்கணும், புது கார் வாங்கணும், என் ரிட்டையர்மெண்ட்டுக்காக அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணுவாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு பர்பஸும் இல்லாமல் கூட நீங்கள் சேவ் பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. எதனால் இப்படி சொல்கிறாரு? நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது பல்வேறு அன்சர்டானிட்டிஸ் நிறைந்தது. அன்சர்டானிட்டி அப்படின்னா எது வேண்டுமானும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய அளவில் சம்பளம் வாங்கும் ஒருவர் அவருடைய வேலையை இழக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒருவர் அவருடைய பிஸ்னஸில் லாஸ் ஃபேஸ் பண்ணலாம். என்ன வேணால் நடக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குறிக்கோளே இல்லாமல் சேர்த்து வைத்தீர்கள் அல்லவா, அதாவது இந்த செலவுக்குன்னு இல்லாமல் பொதுவாகவே நீங்கள் சேர்த்து வச்சீங்க இல்லையா, அந்த பணம் தான் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதாவது அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, பணம் வந்து உங்களுக்கு பொருட்களை வாங்கி குவிக்க பயன்படும் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த பொருளெல்லாம் உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, அதனால் இவ்வளோ ஒரு வேல்யூபிளான பொருளை நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் மனசுக்கு படும். ஆனால் அதாவது டேஞ்சிபிள் இன்டேஞ்சிபிள்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. டேஞ்சிபிள்னா நீங்கள் தொட்டு உணர்ந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள். இன்டேஞ்சிபிள் அப்படின்னா உங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். டேஞ்சிபிள் ஸ்டஃப் மணி பைஸ்ன்னு சொல்கிறாரு. உங்களால் தொட்டு உணரக்கூடிய பொருட்களை உங்களால் வாங்க முடியும். ஆனால் பணம் சேமிப்பதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த இன்டான்ஜிபிள் பெனிஃபிட்ஸ். உங்களால் உணர முடியாத விஷயங்கள். உணர முடியாது அப்படின்னா எதை சொல்கிறாரு? நீங்கள் வந்து ஒரு வேலையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு அந்த வேலை போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த வேலை போயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு சில நாட்கள் அடுத்த வேலை கிடைக்கும் வரை நீங்கள் நீங்கள் வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் அதிகமாக சேமிப்பவர் என்றால். அதே மாதிரி பிஸ்னஸ்க்கும் இது அப்ளிகபிள். உங்களுக்கு ஒரு நஷ்டம் ஆகிடுச்சுன்னா அடுத்த பெரிய வியாபாரம் நடக்கிற வரை நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வைத்த பணம் உங்களை காப்பாற்றும். இந்த மாதிரியான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து பணத்தை சேமிப்பதன் மூலமே மட்டுமே உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒரு வியாபாரத்தை ஒரு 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 விஷயமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள், உங்களுக்கு வந்து ஓரளவு பணம் கிடைக்கிறது. ஆனால் அடுத்த வியாபாரம் உங்களுக்கு நடக்க பல வருடங்கள், பல பல நாட்கள் ஆகிறது என்று வைத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் பல நாட்கள் ஆகும் பொழுது உங்களுக்கு வந்து அடுத்து வந்து ஒரு நல்ல வியாபாரம் கிடைப்பதற்கு சில நாட்கள் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்ற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே முன்னாடி சாப்டரில் பார்த்துருக்கோம், சர்வைவல்னு சொல்லியிருக்கோம். சர்வைவல் அப்படின்னா லிட்ரல் மீனிங் பிழைத்திருத்தல். அது வரையும் உங்களுடைய வாழ்க்கை நடக்க வேண்டுமென்றால் அதற்கு தேவை நீங்கள் சேமித்த பணம், அதுதான் உங்களை காப்பாற்றும். அதே போல் ஒரு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்கிறாரு. அதாவது the flexibility and control your time is an unseen return அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க, உங்களுடைய நேரம் எப்படி செலவிடப்படுகிறது அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணுறதே உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் தான். நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீர்கள், உங்களுக்கு அந்த வேலை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனாலும் அதை செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படுவதாக இருக்கிறது. ஆனால் இதுவே வந்து அதாவது அந்த வேலை வந்து உங்களுடைய நேரத்தின் பெரும் பகுதியை ஆக்கிரமித்துக் கொள்கிறது, உங்களுக்கு பிடிக்கவே இல்லை என்றாலும். இதுவே நீங்கள் உங்கள் கையில் பணம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த பிடிக்காத வேலையை செய்யப்போவதில்லை. இதெல்லாம் வந்து உங்களால் தொட்டு உணர முடியாத விஷயங்கள். இதைத்தான் இன்டான்ஜிபிள் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் கடைசியாக ஒரு விஷயம் என்ன சொல்கிற வர்றாரு அப்படின்னா, கடைசி பாயிண்டில் வந்து இந்த மாதிரி இந்த இன்டான்ஜிபிள் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு எதனால் அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காலத்தில் வந்து உலகம் வந்து ஒரு சிறிய அளவில் சுருங்கி இருந்தது. அதாவது ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஊரில் வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணுறவர் இருப்பார். அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெரிய ஆளாக இருந்திருப்பார். அதாவது ஏதோ ஒரு இசைக்கலைஞர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெரிய ஆளாக இருந்திருப்பார். அந்த ஊரில் அவருக்கு தான் எல்லாரும் அவர்கிட்ட தான் வந்திருப்பாங்க. எல்லா வேலையும் எல்லா விதமான இசை நிகழ்ச்சிகளுக்கும் அவர் தான் போயிருப்பார். ஆனால் இன்றைய சூழலில் இன்டர்நெட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் உலகம் என்பது மிகவும் மிக சுருங்கி விட்டது. குளோபல் வில்லேஜ்னு சொல்கிறோம். உலகத்தையே ஒரு சின்ன கிராமமாக தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வேலையோ அல்லது ஒரு பிஸ்னஸோ அப்படின்னு பார்த்திங்கன்னா காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு வேலைக்கு உலகம் முழுவதும் இருந்தும் அப்ளிகேஷன் போடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி நாம் வளர்ந்துருக்கோம். அதனால் போட்டி என்பது மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னதான் வந்து திறமை மிக்கவராக இருந்தாலும், என்னதான் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். மிகச்சிறந்த வாய்ப்புகளை பெற்றால் மட்டும்தான் நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நிலவுது. ஆனால் உண்மை என்னென்னா, எல்லாருக்கும் அந்த மிகச்சிறந்த வாய்ப்புகள் கிடைப்பது கிடையாது. உங்களுக்கு தகுதியே இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்படும் வாய்ப்புகள் உங்கள் கையை விட்டு போகலாம். அந்த மாதிரி சூழலில் வந்து நம்மளால் வந்து உண்மை என்னென்னா, நம்மளால் வந்து எல்லார் கூடயும் போட்டி போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் இருக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்பின் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை பெரிய அளவில் நீங்கள் சேர்த்து வைத்தீர்கள் என்றால் அதுதான் நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்று அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதேபோல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பணத்தை வந்து மிகப்பெரிய அளவில் சேமித்து வைக்கிறீர்கள் என்னும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்கும். நீங்கள் வந்து மற்றவர்களுடன் உங்களை விட திறமை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிலருடன் நீங்கள் போட்டி போட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு பிடித்த வேலையோ இல்லை உங்களுக்கு விருப்பமான ஏதோ ஒன்று நீங்கள் செய்ய அதுக்கான வாய்ப்பு வரும் வரை உங்களால் காத்திருக்க முடியும். அதுவரை உங்கள் வாழ்க்கை ஓட வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் சேர்த்து வைத்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய நேரத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய சாய்ஸஸ் என்னங்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உலகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் பணம் சேமித்து வைப்பவர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் இந்த சாப்டரில் சொல்கிறாரு. இது போன்ற இன்னும் நல்ல சிறந்த கருத்துக்களை நாம் வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.